ஒரு பாட்டில் தண்ணியை 10 ரூபாய்க்கு வித்தாங்க ஐயா. இலவசமா தண்ணியை தரேன்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு பாட்டில் தண்ணியை வித்தாங்க. உலகத்திலேயே ஒரு அரசு குடிக்கிற தண்ணிய விலைக்கு விற்ற ஒரே அரசு அதிமுக அரசு மட்டும்தான். வரலாறுலயே வேற யாரும் விக்கல. தளபதி பாருங்க, 234 தொகுதியிலும் தமிழ்நாட்டில் ஒரு புயல் போல் கிளம்பி சூறாவளியாக சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாட்டில் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தின சிங்க தளபதி அவர்கள் ஏறத்தாழ 7000 கிலோமீட்டர் மக்கள் மத்தியில் சந்திச்சு நடந்து வந்தார் ஐயா. இந்த முதலமைச்சர் அம்மா அவர்கள் 7 கிலோமீட்டர் ஜனங்க மத்தியில வந்திருப்பாங்களா? இப்ப கூட ஹெலிகாப்டர்ல தான் ஏன் பறந்து வராங்க. காரணம் பயம். ஜனங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லணுமே, தவறு பண்ணிட்டுமேன்ற அச்சம், தோல்வி பயம் அந்த அம்மாவிற்கு வந்து விட்டது. அவங்க தேர்தல் அறிக்கையை பாத்தீங்களா? தளபதி அழகா சொன்னாரு, நம்ம திமுகவோட தேர்தல் அறிக்கையில ஸ்டிக்கர் ஒட்டி பாதியா கட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.